ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி மிதுன லக்னத்திற்கு பத்து நாட்களுக்கான தினப்பலனை பிப்ரவரி பதினொன்று முதல் பிப்ரவரி இருபது வரை பார்க்க இருக்கிறோம். முதல் நாள் புதன்கிழமை பிப்ரவரி பதினொன்று, கேட்டை நட்சத்திரம். காலையில் பத்து ஐம்பத்தி ரெண்டு முதல் விருச்சிக ராசியில சந்திரன், நமக்கு ஆறாம் வீட்டில் சந்திரன் புதனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். புதன் ஒன்பதாம் வீட்டில் கும்பராசியில ராகுனுடைய நட்சத்திரத்திலே தன்னுடைய சொந்த உப நட்சத்திரத்திலையும் ராகுவோட சேர்ந்தும் பயணிக்கிறார். புதன் ராகு சேர்க்கை பலனை தருகிறது. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புதிய உத்வேகங்கள், புதிய வழித்தடங்கள், புதிய அணுகுமுறைகள், தொழில்நுட்பங்கள், பெரிய படிப்பு சம்பந்தப்பட்டது, பிஹெச்டி போன்ற ஆராய்ச்சி படிப்புகள் சம்பந்தப்பட்டது. இது வகையில் நுணுக்கமான அறிவை வளர்க்கக்கூடிய வகையில் இன்னைக்கு உதவக்கூடிய நல்ல நாள் தான். அதே மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கும் சிறப்பான நாள் தான். வேலை எளிதாக இருக்கும். பெரிய மனிதர்கள், பெரிய அதிகாரிகள் ஆதரவு இருக்கும். இந்த நாள் வந்து நமதுடைய டெக்னிக்கல் நாலேஜ் வந்து டெவலப்மெண்ட் ஆகும். அதனால் நமக்கு ஒரு பாராட்டுகள் கிடைக்கும். பிப்ரவரி பன்னிரெண்டு வியாழக்கிழமை மதியம் ஒரு மணி நாற்பத்தி ஒரு நிமிடம் வரைக்கும் இந்த கேட்டை நட்சத்திரம். அதற்கு மேலே ஏழாம் வீட்டுக்கு சந்திரன் தனுசு ராசியில் போய் மூல நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். இந்த மூலம் என்பது கேதுவினுடைய நட்சத்திரம். கேது நம்முடைய லக்னத்திற்கு மூன்றாம் வீட்டில் சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய உபநட்சத்திரம் மற்றும் சனியினுடைய அந்தரத்தில் பயணிக்கிறார். அதனால் மூணாம் இடம் வந்து கொஞ்சம் பாதிப்படைகிறது. ஏன் பாதிப்பு என்ன அதனால் அப்படின்னா, ஒரு சந்திப்பு நிகழ்வதை தடுக்கிறது, அல்லது ஒரு ஆவணங்கள் எரர் பண்ணுறது, ஒரு மெசேஜ் அனுப்புறதுல தகவல் தொடர்பில் டெக்னிக்கல் ஃபால்ட் ஆகிறது, கருவிகள் வேலை செய்யாமல் போகிறது, பிரயாண தடைகள், இப்படியெல்லாம் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் பத்தில் இருக்கிற கர்மச்சனியினால் நமக்கு தொழில் பலம் கூடும், அங்கீகாரம் கிடைக்கும், ஒர்க்கு நேச்சர் நல்லாயிருக்கும், உற்பத்தி சார்ந்த துறைகளில் வளர்ச்சி ஏற்படும். பிப்ரவரி பதிமூணு வெள்ளிக்கிழமை மாலை நாலு பன்னிரெண்டு வரைக்கும் இந்த மூல நட்சத்திரம். அதற்கு பிறகு பூராடம் நட்சத்திரம். சனிக்கிழமை பிப்ரவரி பதினாலு மாலை ஆறு பதினைந்து வரைக்கும் இந்த பூராட நட்சத்திரம். ஏழாம் வீட்டில் சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில். இப்போ சுக்கிரன் கும்பராசியில் ராகு நட்சத்திரத்தில் இருக்கார், ராகுவோட சேர்ந்து இருக்காரு, புதனோடையும் சேர்ந்து இருக்காரு. புதன், சுக்கிரன், ராகு மூன்று கிரக சேர்க்கை பலனை கொடுக்கிறது. சுக்கிரன் குரு மற்றும் சனியினுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கிறது இன்னும் கூட கூடுதல் சிறப்பு தான். அதனால் இன்றைக்கு இடமாற்றங்கள், ஒரு சில பேருக்கு வேலையிலிருந்து ரிலீவ் ஆவாங்க, ரிலீஸ் ஆவாங்க, ரிட்டையர்ட் ஆவாங்க, அல்லது ஒரு சிலர் வந்து வேறு வேலைக்கு மாற்றுவதற்காக அந்த வேலையை அந்த நேரத்தில் வந்து விடுதலை ஆவாங்க. ஸோ ரிலீவிங் நேச்சரை கொடுக்கக்கூடியது, படிப்புகளுக்கு நல்ல ஒரு பயன் அளிக்கக்கூடியது. ஆராய்ச்சி படிப்பு மிக அற்புதமாக வேலை செய்யும். லாஜிஸ்டிக்கு இது மாதிரி வேலை செய்கிறவங்க, டிரைவராக இருக்கவங்க, உங்களுக்கெல்லாம் அற்புதமான அமைப்பு கொடுக்கும். பில்கிரிமேஜ் பண்ணுறது, அதாவது தீர்த்த யாத்திரை போகிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இது பண்ணும். குலதெய்வ வழிபாடு, கோயில் வழிபாடு நன்மை தரும். பிப்ரவரி பதினைந்து ஞாயிற்றுக்கிழமை உத்திராடம் நட்சத்திரம். இது வந்து மாலை ஏழு நாற்பத்தேழு வரைக்கும் சூரியனுடைய உத்திராடம் நட்சத்திரம். முதல் நாளே ஆறு பதினைந்துக்கு தொடங்கினது. ஞாயிற்றுக்கிழமையில் சூரியனுடைய நட்சத்திரம் என்பது மிக மிக சிறப்பு. அதுலேயும் வந்து கும்பராசியில் சூரியன் நுழையிறாரு. ஒன்பதாம் இடத்துல செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலையும் கேதுனுடைய உபநட்சத்திரத்திலையும் மற்றும் பலமாக மூணாம் இடத்துல கேது இருக்கின்றபடினால இந்த மூணாம் இடம் ஒன்பதாம் இடம் என்பதெல்லாம் தகவல் தொடர்பு, லாஜிஸ்டிக்ஸு மற்றும் நம்ம வந்து ஒரு மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்டது டீல் பண்ணுறது, பிரயாணம் பண்ணுறது, தீர்த்த யாத்திரை போகிறது, அல்லது ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு ட்ராவல் பண்ணுறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. பிப்ரவரி பதினாறு திங்கட்கிழமை திருவோண நட்சத்திரம் இரவு எட்டு நாற்பத்தேழு வரைக்கும் இருக்குது. இப்போ தான் நம்ம கவனமாக இருக்கணும். எட்டாம் வீட்டில் சந்திரன் சந்திரனாகவே செயல்படுகிறார். ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஞாபக மறதி, பொருள் இழப்பு, சிறு விபத்துகள், ஹெல்த் இஷ்யூஸு, கோல்டு அட்டாக் பண்ணுறது, ஃபீவர் அட்டாக் பண்ணுறது, ஸோ இது மாதிரி விஷயங்களில் கவனமாக இருக்கணும். தாயார் சம்மந்தப்பட்ட ஒரு அசௌகரியங்கள் இதையெல்லாம் கூட நம்ம கவனத்தில் கொள்ளணும். பிப்ரவரி பதினேழு செவ்வாய்க்கிழமை அவிட்ட நட்சத்திரம் இரவு ஒன்பது பதினைந்து வரைக்கும் இருக்குது. முதல் நாளே திங்கட்கிழமையே எட்டு நாற்பத்தேழுக்கு தொடங்கினது செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான அவிட்டத்தில் மற்றும் ராகுனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கிறது. எட்டாம் இடத்துல இருக்கிறது. வேலைக்கு நல்லா இருக்கும், ஆனால் உறவுக்கு நல்லா இருக்காது, ஹெல்த்துக்கு நல்லா இருக்காது. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். பிப்ரவரி பதினெட்டு புதன்கிழமை சதய நட்சத்திரம். அதாவது முதல் நாள் செவ்வாய்க்கிழமையே இரவு ஒன்பது பதினைந்துக்கு தொடங்கி புதன்கிழமை ஒன்பது பதினைந்துக்கு முடிவடைகிறது. இது ராகுனுடைய நட்சத்திரம். ராகு நமக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு நட்சத்திரம் மற்றும் கேது உப நட்சத்திரத்தில் இருக்காரு. கூடவே சுக்கிரனும் ராகுவோட சேர்ந்து இருக்காரு. அதனால இந்த சுக்கிரன் ராகு ஒன்பதாம் இடம் என்பது புதிய நட்புகள், புதிய பழக்க வழக்கங்கள் மற்றும் இரண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அந்நிய நபர் தொடர்பு, அந்நிய உறவுகள் இதையெல்லாம் குறிக்கக்கூடிய பாவமாக இருக்கிறதுனால உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு கெட்டு போயிருந்தால் இன்றைக்கு அந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். மற்றும் படிப்புக்கு நல்லா இருக்கும். டிரான்ஸ்போர்ட்டு கமிஷன் வகை தொழிலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பிப்ரவரி பத்தொன்பது வியாழக்கிழமை பூரட்டாதி நட்சத்திரம். முதல் நாள் புதன்கிழமை ஒன்பது பதினைந்துக்கு தொடங்கி மறுநாள் எட்டு ஐம்பத்தொன்று வியாழக்கிழமை எட்டு ஐம்பத்தொன்று வரைக்கும் குருவினுடைய நட்சத்திரம். இப்போ குரு வந்து நம்ம லக்னத்திலேயே தன்னுடைய சொந்த நட்சத்திரமான குரு நட்சத்திரம் மற்றும் குரு உபநட்சத்திரம் மற்றும் ராகுனுடைய அந்தரத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கும் வந்து ஆன்மீக காரியங்கள் மற்றும் கமிஷன் வகை தொழில்கள், பிறரை சந்திக்கக்கூடிய ஒரு இன்பமான நிகழ்வுகள், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட தொடர்புகள், தெய்வ அனுகிரகங்கள், கல் திருமண காரிய காரியத்தில் வந்து நம்ம உறுதி செஞ்சுக்கிறது, இது போன்ற நிகழ்வுகள்லாம் பாசிட்டிவாக நடக்கும். பிப்ரவரி இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம் இரவு எட்டு மணி ஏழு நிமிடம் வரைக்கும் இருக்குது. சனியினுடைய நட்சத்திரம் மீனராசியில் சந்திரன் போகிறாரு. அதே உத்திரட்டாதியில தான் சனியும் இருக்கார். சனி சந்திரன் சேர்க்கை பலன் தரும்போது தேவையில்லாத மனக்குழப்பங்கள், மனசஞ்சலங்கள், தாயின் வழி, உறவு வழி அல்லது சொந்த பந்தங்கள் வழியில் ஒரு சஞ்சலங்கள் ஏற்படும், தாழ்வு மனப்பான்மை ஏற்படும், மன கிளேசங்கள் உண்டாகும். இருந்த போதிலும் கூட தொழிலை கெடுக்காது. இப்போ ஒரு ஒர்க் ஷாப்பில் தொழில் பார்க்குறோம் அல்லது ஏதோ ஒரு இது நம்மளுடைய ஒர்க்கு ஜாபு அப்படிங்கிறத நன்மையாக நடத்தி கொடுக்கும். உறவுகள் சார்ந்த விஷயத்தில், எமோஷனல் விஷயத்தில் மட்டும் நம்ம மனசை திடப்படுத்திக்கணும். மனசை அலைபாய விடக்கூடாது. ஏதாவது ஒரு வகையில் அவங்க இப்படி சொல்லிட்டாங்க, அவங்க இப்படி பேசிட்டாங்க, அல்லது அவங்க இப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சி நம்மளை நாமளே வருத்தப்பட்டுக்கிறது, நாம் வந்து நம்மளை யாரும் புரிஞ்சிக்கலன்னு சொல்லி தன்னைத்தானே நம்ம நொந்துக்கிறதுங்கிறதெல்லாம் இந்த சனி சந்திரன் சேர்க்கையினுடைய தாக்கங்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த பத்து நாட்களில் நம்ம என்ன மெயினாக பார்க்குறோம் அப்படின்னா, ராகு மெயின் ரோல் பண்ணுறாரு, குரு மெயின் ரோல் பண்ணுறாரு. ஒன்றாம் இடம் ஒன்பதாம் இடம் மிகச்சிறப்பாக வேலை செய்கிறது. உங்களுக்கு குரு ராகு திசா புத்திகள் நடக்கிறவங்களுக்கு அகம் சார்ந்த நன்மைகளை, உறவுகளை புதுப்பிக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜே எம் எஸ். நன்றி, வணக்கம்.